ஓம் நம சிவயா. நாம் இந்த வீடியோவில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தர் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு போஸ்ட் கிராஜுவேட் எம்எஸ் பண்ணுறதுக்கு ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கணும், சிஆர்பி மெத்தடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கிற அதற்கான ரூல்ஸ் என்ன, அந்த ரூல்ஸ் இந்த டாக்டரோட ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருதுன்னு பார்க்க போகிறோம். சிஆர்பி மெத்தடில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று பிளானட்டு தொடர்பு, இனி ஒன்று எம்பிபிஎஸ் முடித்த ஒருத்தர் போஸ்ட் கிராஜுவேட் எம்எஸ் பண்ணுறதுக்கு விதிகள் என்ன. வழக்கமாக சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலும் 6 முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குதுன்னு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். அதை பற்றி 2 நிமிஷம் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிட்டு இந்த வீடியோவை பார்ப்போம். கிரகங்கள் சித்தர்கள் சொன்ன முறையில் தொடர்பை ஏற்படுத்திக்குது. மேலும் சிஆர்பி மெத்தடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கிற மெத்தடில் வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அப்படின்னு பார்க்க முடிஞ்சுது. அதாவது வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம் அப்படின்னு பேரு. வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அல்லது தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 22வது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேரு. அதே மாதிரி வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்கின்றன, இணைப்பை ஏற்படுத்தி கொள்கின்றன. அடுத்தது ஒரு கிரகத்திற்கு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் அமர்ந்த கிரகங்கள் இணைகின்றன அல்லது தொடர்பை ஏற்படுத்தி கொள்கின்றன. அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் உள்ள கிரகங்களை 120 டிகிரி ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். அதாவது கிளாக் வைஸ்லேயோ அல்லது ஆன்டி கிளாக் வைஸ்லேயோ ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குதுன்னு புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போது ஒருத்தர் +2 முடிச்சுட்டு கஷ்டப்பட்டு எம்பிபிஎஸ் முடித்து அதுக்கப்புறம் மேலும் பிஜி பண்ணுறதுக்கு நீட் எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க. சிலர் 4-5 ஆண்டுகள் கூட அதற்காக டைமை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்போது அவங்க ஜாதகத்தில் சர்ஜன் ஆகிறதுக்கான விதிகள் என்ன, அந்த விதிகள் இருந்தால் மட்டும்தான் அவங்க எம்எஸ் சர்ஜரிக்கு கண்டிப்பாக போக முடியும் அப்படிங்கிறத பல போஸ்ட் கிராஜுவேட் முடித்த டாக்டர்ஸோடைய ஜாதகத்தை கொண்டு நான் ரிசர்ச் பண்ணி அதனுடைய முடிவை உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஒருத்தர் டாக்டர் ஆகணும்னா அதற்கு 10 விதிகள் இருக்குது. அந்த விதிகள் ஏற்கனவே போட்ட வீடியோவில் சொல்லி 2 டாக்டர்ஸோட ஜாதகத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால் இங்கே அந்த 10 விதிகளை மீண்டும் எக்ஸ்பிளைன் பண்ணலை. ஏன்னா இது ஒரு போஸ்ட் கிராஜுவேட் முடித்த சர்ஜனுடைய ஜாதகம். ஒருத்தர் சர்ஜன் ஆகணும் அப்படின்னா சிஆர்பி மெத்தடில் சைடில் ப்ளூ கலர் பாக்ஸில் காட்டியிருக்கேன் பாருங்கள். செவ்வாய் ஆட்சியாக இருக்கணும் அல்லது செவ்வாய் கடக ராசியில் இருந்து வதம், வேதை, வைநாசிகம் நட்சத்திரத்தில் கிரகம் இல்லாமல் இருக்கணும் அல்லது அந்த செவ்வாய் நவாம்ச கட்டத்தில் ஆட்சியாக இருக்கணும். இந்த 3ல் ஏதாவது ஒரு ரூல் பொருந்தி வந்தால் மட்டும்தான் அவங்க எம்பிபிஎஸ் முடித்த பிறகு போஸ்ட் கிராஜுவேட்டில் சர்ஜிக்கல் சைடு செலக்ட் பண்ண முடியும். இந்த 3 விதியும் வரணுங்கிற அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு ரூல் வந்தால் போதும். யாருக்கு ஆல்ரெடி எம்பிபிஎஸ் முடித்தவங்களுக்கு தான் இதை நம்ம பேசுறது. அதனால் செவ்வாய் ஆட்சி அப்படின்னா இங்கே பாருங்க, ஒரு ஜாதக கட்டத்தில் இந்த கர்சர் மூவ் ஆகிற இடம் இருக்கு இல்லையா, இது மேச ராசி. இந்த இடத்துல செவ்வாய் ஆட்சி. அதுக்கு நேர் கீழே பாருங்க, இந்த பெட்டி, அதாவது கர்சர் மூவ் ஆகிற இந்த பெட்டிக்கு இந்த ராசிக்கு விருச்சிகம்னு பேரு. இந்த ராசியில செவ்வாய் ஆட்சி. அப்போ மேசத்திலையும் விருச்சிகத்திலையும் இந்த ராசிக்கு மேச ராசின்னு பேரு, இந்த ராசிக்கு விருச்சிக ராசின்னு பேரு. இந்த இரண்டுமே செவ்வாய் ஆட்சி பெறும் இடங்கள். ஜாதகத்துல இந்த 2 வீடுகளில் அல்லது ராசிகளில் ஏதாவது ஒரு இடத்தில் கண்டிப்பாக செவ்வாய் இருக்க வேண்டும். அப்படி இருந்தா அவரு நிச்சயமாக சர்ஜரி செய்வதற்கான கிரகங்கள் சப்போர்ட்டோட பிறந்தவர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இங்க இந்த ஜாதகர் மேச ராசியிலேயே செவ்வாய் இருக்க பிறந்திருக்காரு. அதனால இவர் ஒரு மிகச்சிறந்த சர்ஜனாக இருக்கிறதுக்கு முடிஞ்சிருக்கு. அதனால தான் இவர் எம்எஸ் படிக்க முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்த உடனேயே புரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி அடுத்த ஸ்லைடை பாருங்க. இது ஒரு எம்எஸ் முடித்த ஒரு டாக்டரோட ஜாதகம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் டாக்டர் ஆகிறதுக்கு, அதாவது எம்பிபிஎஸ் முடிக்கிறதுக்கு சிஆர்பி மெத்தடில் 10 ரூல் இருக்குது. அந்த 10 ரூலும் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லி 2 டாக்டர்ஸோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணியிருக்கேன். இங்கே அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லலை. ஏன்னா இவங்க ஏற்கனவே எம்பிபிஎஸ் முடித்ததுனால டைரெக்டாக எம்எஸ் போகிறதுக்கான ரூல் என்னங்கிறது மட்டும்தான் பார்க்குறோம். சைடில் பாருங்கள், இந்த 3 ரூல் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு ரூல் வந்தால் போதும். முதல் ஜாதகத்தில் மேசத்திலேயோ அல்லது விருச்சிகத்திலேயோ செவ்வாய் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதற்காக தான் இந்த பாக்ஸை, அதாவது இந்த ராசி கட்டத்தை சிவப்பு கலரில் டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்கேன். இந்த டாக்டரோட ஜாதகத்தில், அதாவது சர்ஜனோட ஜாதகத்தில் மேசத்திலேயோ விருச்சிகத்திலேயோ செவ்வாய் இல்லை. அதே சமயம் எங்கே இருக்கு? கடக ராசியில செவ்வாய் இருக்கு. இந்த ராசியில் செவ்வாய் நீசம் பெறும் இடமாகும். நீசம் பெற்றாலும் கூட அந்த செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம், இங்க பாருங்க, கிரக சாரத்துல செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் ஆயில்யம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருந்து கிளாக் வைஸ்லேயோ அல்லது ஆன்டி கிளாக் வைஸ்லேயோ ஏழாவது நட்சத்திரத்தில் கிரகம் இல்லாமல் இருக்க வேண்டும். இதுதான் கண்டிஷன். ஒருவேளை அப்படி கிரகம் இருந்தால் அவரு எம்எஸ் போக முடியாது. ஒருவேளை தப்பி தவறி போனால் அவர் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். அதே சமயம் நீச வீட்டில் செவ்வாய் அமர்ந்தாலும் அதற்கு வதை, வேதை, வைநாசிக நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கக்கூடாது. வதை என்பது வதம் என்றும் சொல்லுவாங்க. அதாவது செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரம் வதம் நட்சத்திரம். செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரத்திலிருந்து 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். இது போல ஏழாவது நட்சத்திரத்திலேயோ அல்லது 22வது நட்சத்திரத்திலேயோ கிரகம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதே சமயம் வேதை நட்சத்திரத்திலும் கிரகம் இருக்கக்கூடாது. இங்க பாருங்க, கடக ராசியில இந்த ஜாதகத்துல செவ்வாய் இருக்கு. இந்த செவ்வாய் அமர்ந்தது ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம் சுவாதி. சுவாதியில கிரகம் இல்லை. அதே மாதிரி ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம் கார்த்திகை. அந்த கார்த்திகை நட்சத்திரத்திலும் கிரகம் இல்லை. மேலும் ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரம் மூலம். அந்த மூலம் நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை அப்படிங்கிறத பாதசாரத்துல செக் பண்ணிக்கணும். இந்த 3 கண்டிஷன் செவ்வாய் நீசம் பெற்ற வீட்டில் இருக்கும்போது தான் பார்க்கணும். அதே சமயம் செவ்வாய் ஆட்சியாக இருந்துட்டா, அதாவது மேசத்திலேயோ அல்லது விருச்சிகத்திலேயோ இருந்துட்டா இந்த வதம், வேதை, வைநாசிகம் ரூல் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது போல யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க நிச்சயமாக போஸ்ட் கிராஜுவேட் முடித்த சர்ஜனாக வருவாங்க. அவங்க ஃபீல்டில் சக்ஸஸ் ஆவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் தேவையில்லை. ஒருவேளை பிஜியில் சர்ஜிக்கல் சைடு போக முடியாதவங்க எம்டி மெடிசின் போவாங்க. அதற்கான கிரக நிலைகள் என்ன, சிஆர்பி மெத்தடில் அதற்கான விதிகள் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் 2 உண்மையான ஜாதகத்தை கொண்டு அனலைஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.